இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் உன் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் உன் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, புதுமை இதோ இதோ என்று எல்லா வகையிலும் சொல்லலாம். சாதனைகளின் உச்சத்தில் இருக்கக்கூடிய பாடகர். அவரை பற்றி வச்சுக்கிட்டு அவரை வச்சுட்டு சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது அவர் இல்லாமலும் சொல்ல முடியாது. அது ஒரு பெரிய வேதனை. அவர் மைக் SP Balasubrahmanyam என்ற உயரத்தில் இருக்கக்கூடிய சிகரத்தின் பக்கத்தில் நாம் நிற்பதற்கு, அந்த காற்றில் வந்த சுகங்களில் மிதப்பதற்கு நாம் எல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறோம் என்பதுதான் உண்மையான ஒன்று.
ஓம் ஓம்.
நீண்ட நாள் ஆகிவிட்டது அருமைக்குரிய எஸ்பிபி அவர்களுடன் மேடையிலே சேர்ந்து.
வணக்கம். இந்த மண்ணில் வாழும் இந்த அருமையான நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கம். நம்ம நடுவில் இப்பொழுது இல்லாமல் அங்கிருந்து மேற்பார்வையில் நமக்கு ஆசி கொடுக்கும் அவங்க எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். 50 வருஷ காலமாக நான் பாடினிருக்கிறேன். ஆனால் முதல் தடவை இப்போ தான் நான் ஜாஃப்னாக்கு வரேன்னு நினைக்கும்போது மனசுக்கு துன்பமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. கடவுள் இப்போது எனக்கு ஒரு அவகாசம் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்திருக்கிறது புண்பட்ட உங்கள் இதயங்களுக்கு ஒரு சின்ன மருந்து கொடுக்கறதுக்கு தான். அது இசையை விட வேறு மருந்து இருக்கவே முடியாது. இசை என்றது கடவுள் பேசுகின்ற பாஷை. இசை என்றது கடவுளுக்கு ரொம்ப கிட்டக நம்ம கொண்டு போகிற ஒரு பாஷை. ஸோ அந்த இசை விட எனக்கு இப்போ இவன் எங்கே அவன் என்னை கூப்பிடவே மாட்டானா மேடைக்குன்னு ரொம்ப பயமாக இருந்தது. அங்கே உட்காந்துட்டு இருந்தால் கூப்பிடவே மாட்டேங்கிறான், என்னடா இது, போய் பாட போகிறோமா இல்லையா? பேசக்கூடாது, நான் பேசும்போதெல்லாம் பேசக்கூடாது, மைக்காலேயே உதப்பேன்.
Okay okay
எப்படியோ வந்துட்டேன். அவன் என்னை கண்டா தான் பயப்படுறான் சார், வேறு யாரும் கண்டா பயப்பட மாட்டேங்கிறான். நான் என்ன பண்ணுறது?
okay
அன்பால் கட்டுப்பட்ட ஒரு பயத்தோட ஒரு வினயத்தோட. அப்படி
mic mic mic.
Mic நல்லா இருக்கு, மைக் நல்லா இருக்கு. எத்தனை வருஷ காலமாக எங்கள் நட்பு? 44 வருஷம். இந்த இந்த நட்புக்கு, this friendship, இவனும் இளையராஜாவும் பாஸ்கரன் நாங்கெல்லாம் சேர்ந்து பாவலர் சகோதரர்கள் அப்படின்ற ஒரு பேரில் ஒரு இசைக்குழுவை நாங்களே தயார் பண்ணி அதில் எத்தனை எத்தனை நிகழ்ச்சிகள் பண்ணியிருந்தோம். இதை விட நாம் பேச வேண்டியதே இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு காரணமான எல்லோருக்கும், ஸ்பான்சர்ஸுக்கும், உங்களுக்கும், இது பின்னாலே இருந்து எவ்வளவோ தொண்டு செஞ்ச வாலண்டியர்ஸுக்கும், வந்திருக்கும் நம்ம அரசியலுக்கு சம்பந்தப்பட்ட பெரியவங்கள் எல்லோருக்கும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும், வாலண்டியர்ஸுக்கும், சவுண்ட் செக்ஷனுக்கும், இது வந்து நன்றாக வீடியோ பண்ணிகிட்ருக்கும் டெலிவிஷன் சேனல்ஸ் சம்பந்தப்பட்ட எல்லோருக்கும், எங்களை பற்றி எப்போவுமே நல்லபடியாக எழுதும் பத்திரிகை அதிபதிகளுக்கும் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கங்கள், நமஸ்காரம். இனி நான் ஜாஸ்தி பேசவே மாட்டேன், அவன் தான் பேசிட்டு இருப்பான், நான் பாட்டு பாடுறேன்.
ஓகே ஓகே, பாடுற வேலையை மட்டும் பாருங்க, பேசுறதை எங்கிட்ட விட்டுருங்க. என்ன வந்து நான் வந்து எனக்கு பாட்டு வராதுனால நான் பேசுவேன் நல்லா. ஓகே, இப்போது கேட்க போகும் பாடல் ஒரு சாதனை படைத்த பாடல். கேளுங்க, என்ன அந்த படம், அந்த பேரெல்லாம் சொல்ல தேவையில்லை. விஜிதா அவர்களை இணைந்து பாட அழைக்கிறோம்.
வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதః பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. நாத வினோதங்கள் நடன சந்தோஷங்கள் பரம சுகங்கள் தருமே. அபிநயம் காண்பதும் அதில் மனம் தோய்வதும் வீடு பேறு தருமே. பாவங்களில் பழுவதில் கானங்களில் கலையசைவில், பாவங்களில் பழகுவதில் கானங்களில் கலையசைவில் உடலோடு உயிர் வந்து இணைகிற தவம் இது. நாத வினோதங்கள் நடன சந்தோஷங்கள் பரம சுகங்கள் தருமே.
அபிநயம் காண்பதும் அதில் மனம் தோய்வதும் வீடு பேறு பெறுமே.
ஆ ஆ. நீ மதனி மதனி.